வணக்கம். தமிழன் செய்திகள். இந்தியாவிலேயே தமிழகத்தில் மட்டும்தான் அதிக அளவு பள்ளி மற்றும் கல்லூரிகள் உள்ள மாநிலமாக விளங்குகிறது. தமிழகத்தில் உள்ள பள்ளிகளை முதல் கட்டமாக பசுமை பள்ளிகளாக மாற்றுவதற்கு கடந்த ஆண்டு இருபத்தைந்து பள்ளிகள், இந்த ஆண்டு ஐம்பது பள்ளிகள், அடுத்த ஆண்டு நூறு பள்ளிகள் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அவைகள் பசுமை பள்ளிகளாக மாற்றப்பட உள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் எம் கே எஸ் துளசியம்மாள் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. கோவை மாவட்டம் வால்பாறை இந்து முன்னணி சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஆலோசனை கூட்டம் எம் கே எஸ் துளசியம்மாள் கல்யாண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோவை தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஏ எஸ் டி சேகர் தலைமை தாங்கினார். ஆர் சதீஷ் நகர தலைவர் பி எஸ் ரமேஷ் ஒன்றிய பொதுச் செயலாளர் முன்னிலை வகித்தனர். ஆர் எஸ் லோகநாதன் நகர பொதுச் செயலாளர் வரவேற்று பேசினார். புதுச்சேரி என பாஜகவிற்கு வாக்களிக்காத புதுச்சேரி மக்களுக்கு ஒன்றிய மோடி அரசு நிதி ஒதுக்காமல் தண்டித்துள்ளது என்று எதிர்க்கட்சித் தலைவர் இரா சிவா குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஆனால் பாஜக ஏழு எம்எல்ஏக்கள் நாங்கள் இல்லாமல் எப்படி பேரவை நடக்கும் என்று சவால் விடுத்துள்ளனர். முதல்வர் தனது சுய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ள பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று புதுச்சேரி மக்கள் விரும்புகிறார்கள். வாக்களிக்காத மக்களுக்கு தண்டனை கொடுத்துள்ள ஒன்றிய பாஜக அரசை கண்டித்துதான் இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது என சிவா குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். சேலத்தில் அனுமந்த போயன் என்பவரின் வகையறாக்கள் மாவட்ட ஆட்சியரிடத்தில் புகார் மனு அளித்தனர். சேலத்தில் கோடிக்கணக்கான மதிப்புடைய நிலத்தை பெற்ற போலி ஆவணங்களை ரத்து செய்ய கோரியும் அபகரித்த ஐந்து நபர்கள் மீது மிக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி அனுமந்த போயன் என்பவரின் வகையறாக்கள் சேலம் மாவட்ட ஆட்சியரிடத்தில் புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் இன்று குமரி ஒற்றுமை இயக்கம் சார்பில் அதன் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனாவை சந்தித்து மனு ஒன்றை அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ளாமல் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களுக்கு கோபுரம் அமைக்கவும் தலைவர்களுக்கு ஆயிரம் அடியில் சிலை வைக்கவும் முயற்சி மேற்கொள்ளும் மக்கள் பிரதிநிதிகள் மாவட்டத்தின் வளர்ச்சிப் பணிகள், வன கொள்ளை, கனிம வளம் கடத்தல், கடல் அரிப்பு தடுப்பு நடவடிக்கைகள் உள்ளிட்டவற்றை மேற்கொள்ள மாவட்ட நிர்வாகமும் மக்கள் பிரதிநிதிகளும் முன்வர வேண்டும் என குமரி ஒற்றுமை இயக்கம் சார்பில் இன்று நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளனர்.
புதுவை மாநிலம் பாகூர் ஏரிக்கரை வீதியில் சாராய கடையை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என புகார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அரசு கலால் துறையின் மூலம் பாகூர் ஏரிக்கரை சாராய கடைக்கு ஏலம் விடப்பட்டது. இந்நிலையில் புதிதாக ஏலம் எடுத்தவர் அதே இடத்தில் சாராய கடை நடத்த கட்டுமான பணியை தொடங்கினார். இதையடுத்து பாகூரை சேர்ந்த பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மற்றும் அனைத்து கட்சியினரும் பாகூர் வில்லியனூர் சாலையில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி முருகனை வழிபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லக்கோட்டையில் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாகும். இங்கு வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். இந்த ஆடி கிருத்திகை விழாவில் காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, கேரளா என அண்டை மாநிலங்களிலிருந்தும் வருகை தந்த பலாயிரக்கணக்கான பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தி முருகனை வழிபட்டு சென்றனர். விருதுநகர் அருகே ஊராட்சி மன்ற தலைவரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடியாக கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விருதுநகர் கத்தாளம்பட்டியை சேர்ந்த நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவரான மணிமாறன் அவரது சொந்த ஊரான துலுக்கப்பட்டியில் உள்ள நிலத்தில் வீடு கட்டுவதற்கு பிளான் அப்ரூவல் சான்றிதழ் கேட்டு ஊராட்சி மன்ற தலைவரை அணுகிய நிலையில் சான்றிதழ் கொடுப்பதற்கு ரூபாய் பதினைந்தாயிரம் லஞ்சமாக அவர் கேட்டுள்ளார். இது குறித்து மணிமாறன் விருதுநகர் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ரசாயனம் தடவிய ஐந்தாயிரம் ரூபாயை ஊராட்சி மன்ற தலைவர் நாகராஜிடம் மணிமாறன் வழங்கிய போது மறைந்திருந்த லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் இயங்கி வரும் அன்னை மக்கள் நல அறக்கட்டளையின் சார்பில் இ சேவை மையம் தொடங்கி வைக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் பகுதியில் இயங்கி வரும் அன்னை மக்கள் நல அறக்கட்டளை சார்பில் இ சேவை மையம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏரல் பஞ்சாயத்து தலைவர் ஷர்மிளா தேவி மணிவண்ணன், துணைத் தலைவர் ஜான் ரத்னபாண்டியன், ஏரல் சேகரகுரு கிங்ஸ்லி, ஏரல் ஜமாத் தலைவர் ஃபார்கர் அலி, கவுன்சிலர் ஷாதிக், அறக்கட்டளை நிர்வாகி கிங்ஸ்டன் ஜெபராஜ் ஆகியோர் திறந்து வைத்து வாழ்த்து தெரிவித்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் இருபத்தி மூன்று மோட்டார் பைக்குகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் இருசக்கர வாகனங்களை திருடுவதை வழக்கமாக கொண்டிருந்த இரண்டு பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து இருபத்தி மூன்று மோட்டார் பைக்குகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்டு இருபத்தி மூன்று வாகனங்களை மீட்ட பெரம்பலூர் காவல் நிலைய ஆய்வாளர் கருணாகரன், உதவி ஆய்வாளர் சரவணன் தலைமையிலான தனிப்படையினரை பாராட்டி அவர்களுக்கு வெகுமதியும் அளித்து சிறப்பித்தனர்.
தஞ்சாவூர் கரந்தை அருள்மிகு கருணாசாமி திருக்கோயில் ஆடிப்பூர பெருவிழாவில் ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானத்திற்குட்பட்ட தஞ்சையை அடுத்த கரந்தை அருள்மிகு பெரியநாயகி அம்பாள் உடனுறை கருணாசாமி திருக்கோயில் என்கிற அருள்மிகு வசிஷ்டேஸ்வர சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் ஆடிப்பூரம் விழா தொடங்கியது. இதையடுத்து பெரியநாயகியம்மன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு கொடிமரம் முன்பு எழுந்தருள கொடிமரத்திற்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. பின்னர் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து மாலை பல்வேறு வாகனங்களில் சுவாமி புறப்பாடும் நடைபெறவுள்ளது. இதில் ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கோவையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்த பின் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி பேட்டியளித்துள்ளார். கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள விராலியூர் பகுதியில் நேற்று காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் இருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் அந்த பகுதி பொதுமக்களுடன் தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி வேலுமணி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து மனு அளித்தார். திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே தீப்பற்றியதில் சமையல் அறையில் இருந்த மூட்டை அரிசி உள்ளிட்ட பொருட்கள் சேதமாயின. திருச்சி மாவட்டம் தொட்டியம் அருகே உள்ள நாகியநல்லூர் ஊராட்சி ஆனைக்கல்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி சமையல் செய்யும் பொழுது எதிர்பாராத விதமாக கேஸ் தீ பற்றியது. இந்நிலையில் அங்கிருந்த இளைஞர்கள் சிலிண்டரை அணைத்து வெளியில் தூக்கி எறிந்தனர். இதனால் சிலிண்டர் வெடிக்காமல் முறியடிக்கப்பட்டது. ஆனால் சமையல் அறையிலிருந்த மூட்டை அரிசி உள்ளிட்ட பொருட்கள் சேதமாகின. திருச்சி மாவட்டம் தாப்பேட்டையில் ஆடி கிருத்திகை முன்னிட்டு மகோத்சவ இசை விழா மற்றும் பால்குட உற்சவம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தாப்பேட்டையில் அமைந்துள்ள காசி விசாலாட்சி உடனமர் காசி விஸ்வநாதர் சிவாலயத்தில் அமைந்துள்ள ஆறுமுக பெருமானுக்கு ஆடி கிருத்திகையை முன்னிட்டு மகோத்சவ இசை விழா மற்றும் பால்குட உற்சவம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால்குட ஊர்வலம் சிவாலயத்தை வந்தடைந்தது. பின்னர் ஆறுமுக பெருமானுக்கு பாலபிஷேகம் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழாவில் திருச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டத்தில் குடிபோதையில் தண்ணீர் டேங்கில் ஏறி தற்கொலைக்கு முயற்சித்த வாலிபரால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகராட்சியில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு பாலு என்பவர் ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளராக பணியாற்றினார். இந்நிலையில் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக அண்ணா சிலை அருகில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறினார். அதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் உடனடியாக ஜெயங்கொண்டம் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அப்போது பாலு குடிபோதையில் இருந்ததும் குடிபோதையில் என்ன செய்கிறோம் என்று தெரியாமல் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏறி உள்ளார் என போலீசார் தெரிவித்தனர்.
அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் காடுவெட்டி கிராமத்தில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் தீக்குண்டத்தில் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதற்கான ஏற்பாடுகளை பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் காடுவெட்டி ரவி மற்றும் ஊர் நாட்டாமை கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். புதுக்கோட்டை திருகோகர்ணத்தை சேர்ந்த பல் மருத்துவரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுக்கோட்டை திருகோகர்ணத்தை சேர்ந்த பல் மருத்துவர் அப்துல் மஜீத் என்பவர் அதே பகுதியில் மருத்துவ கிளினிக் நடத்தி வருகிறார். இவரிடம் சிகிச்சை பெறுவதற்காக பதினேழு வயது சிறுமி நேற்று மாலை சென்றுள்ளார். அப்போது மருத்துவர் அப்துல் மஜீத் சிறுமியிடம் செல்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிறுமியின் பெற்றோர் மகளிர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் பல் மருத்துவர் அப்துல் மஜீத் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கந்தர்வக்கோட்டை தாலுகா மோகனூர் பஞ்சாயத்தில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் இருந்து வரும் நிலையில் விவசாய பாசனத்திற்காக பயன்படுத்தப்பட்ட பகுதியில் இருந்த குளத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியுள்ளவர்களிடமிருந்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி விவசாயத்திற்கு குளங்களை பயன்படுத்துவதற்கு அதிகாரி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அதேபோல் அப்பகுதியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசு மதுபானம் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், மதுக்கடைகள் திறப்பதற்கு முன்பே ஒவ்வொரு பகுதியாக மது விற்பனை செய்து வருவதால் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வருவதாக அப்பகுதியை சேர்ந்த பெண்கள் மற்றும் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் பேரூராட்சி பத்தாவது வார்டு கவுன்சிலர் உஷா என்கிற கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் பேரூராட்சி பத்தாவது வார்டு கவுன்சிலர் உஷாவின் கணவரை வெட்டி கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி ஏராளமான கட்சி தொண்டர்கள் மறியல் போராட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் பேரூராட்சி பத்தாவது வார்டு கவுன்சிலர் உஷாவின் கணவரை வெட்டி கொலை செய்த குற்றவாளிகளை கைது செய்ய கோரி காங்கிரஸ் கட்சியின் விளவங்கோடு தொகுதி M L A doctor Tharagai Cuthbert, Colachel M L A Prince மற்றும் கிள்ளியூர் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் ஆகியோர் தலைமையில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் மறியல் போராட்டம் நடத்தினர். பின்னர் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேட்டூர் அருகே புது சாம்பள்ளியில் இலவச பல் பரிசோதனை மருத்துவ முகாம் நடைபெற்றது. மேட்டூர் அணையில் புது சாம்பள்ளி மாரியம்மன் கோவில் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இலவச பல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை, மாநிலங்களவை உறுப்பினர் சந்திரசேகரன், மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி முகாமினை தொடங்கி வைத்தனர். இதில் வாய்வழி பரிசோதனை, வாய் ஆரோக்கியத்தை பராமரிப்பது, தீவிர பல் சார்ந்த பிரச்சினை உள்ள நபர்களுக்கு உடனடியாக மருத்துவர்கள் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டது.
குமரி மாவட்டத்தில் மழையினால் பாதிக்கப்பட்ட மண்பாண்டம் தொழில் குறித்து இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். குமரி மாவட்டத்தில் மட்பாண்டங்கள் செய்வதற்கு பயன்படும் களிமண் இடத்திற்கு இடம் வேறுபாடாக அமைவதால் அவ்விடங்களில் செய்யப்படும் மட்பாண்டங்களும் தனித்துவமான இயல்புகளை கொண்டவையாக அமைகின்றன. சில குறிப்பிட்ட தேவைகளுக்காக களிமண்ணுடன் வேறு சில கனிமங்களையும் சேர்ப்பதுண்டு. தற்பொழுது மழை பெய்து வருவதால் குமரி மாவட்டத்தில் இத்தொழிலில் ஈடுபட்டு வரும் நாகர்கோவில் அருகில் உள்ள சுங்கான்கடை, புலியூர் குறிச்சி, முட்டைக்காடு மற்றும் காப்புக்காடு போன்ற இடங்களில் நடைபெற்று வந்த இத்தொழில் மழையினால் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசியில் தென் மாவட்ட அளவிலான கராத்தே மற்றும் சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு போட்டிகள் நடைபெற்றது. தென்காசி கனகப்பிள்ளை வலசை மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி வளாகத்தில் வைத்து தென் மாவட்ட அளவிலான கராத்தே மற்றும் சிலம்பம் சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு போட்டிகள் நடைபெற்றது. இப்போட்டியில் மதுரை, திண்டுக்கல், தேனி, விருதுநகர், கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்ட தனிநபர் மற்றும் குழு அளவிலான போட்டியை மகரிஷி வித்யா மந்திர் மேல்நிலைப்பள்ளி முதல்வர் அகல்யாதேவி துவக்கி வைத்து உரையாற்றினார். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காவல்துறையை கண்டித்து வாலிபர் ஒருவர் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மேல் ஆழ்வார்தோப்பு பகுதியை சேர்ந்தவர் பாஸ்கர் டீ வியாபாரம் பார்த்து வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டிற்கு செல்லக்கூடிய பொது பாதையை ஆக்கிரமித்து அவரது வீட்டருகே உள்ள பாலசுப்பிரமணியன் என்பவர் வீடு கட்டி வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பாஸ்கர் மற்றும் அவரது குடும்பத்தினர் வீட்டிற்கு செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து பாஸ்கர் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஸ்ரீவைகுண்டம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இதைத் தொடர்ந்து போலீசார் அவரை தடுத்து நிறுத்தி காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை வழங்க வேண்டும் என்று பணியாளர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. தூத்துக்குடியில் கடற்கரை சாலையில் உலக புகழ்பெற்ற தஸ்னெவிஸ் மாதா பேராலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் திருவிழா தூத்துக்குடி மட்டுமல்லாது மாவட்டம் தாண்டிய புகழ்பெற்ற திருவிழா ஆகும். விழாவில் அனைத்து மதத்தினருக்கும் ஜாதி மதம் இனம் தாண்டி கலந்து கொள்வார்கள். எனவே திருவிழாவை முன்னிட்டு வருகிற ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி தூத்துக்குடி டாஸ்மாக் பணியாளர்களுக்கு விடுப்பு வழங்கி பணியாளர்கள் விழாவில் கலந்து சிறப்பிக்க ஆணை பிறப்பிக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடியில் ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தன்று வேளாண் விரிவாக்க மையங்களில் விதைகள் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி, எட்டயபுரம், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கயத்தாறு ஆகிய தாலுகாக்களில் மானாவாரி விவசாயம் நடைபெறுகின்றது. இந்நிலையில் வேளாண் விரிவாக்கம் ஆடி பதினெட்டாம் தேதியன்று விவசாயிகளுக்கு வழங்குவதற்கு விதைகளை இருப்பு வைக்க வேண்டும். இதற்கு முன்னேற்பாடாக விதைகளை மாவட்ட வேளாண்மை துறை அந்தந்த வேளாண் விரிவாக்க மையங்களில் இருப்பு வைத்து விவசாயிகள் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
குடுமியான் மலை அருகே உள்ள பரம்பூர் பகவதியம்மன் கோவில் தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் குடுமியான் மலை அருகே உள்ள பரம்பூரில் உள்ள பழமை வாய்ந்த பகவதியம்மன் கோவில் திருவிழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதையடுத்து ஒவ்வொரு நாளும் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகிறது. இந்த தேர் திருவிழாவில் பரம்பூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஜோலார்பேட்டையில் ஸ்ரீ மயில்பாறை வேல்முருகன் கோவிலில் ஆடி கிருத்திகை முப்பத்தைந்தாம் ஆண்டு திருவிழா அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை வக்கனம்பட்டி அடுத்த ஏலகிரி கொல்லக்கொட்டாய் மலையம்மன் கோவில் சாலை மலையடிவாரத்தில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ மயில்பாறை வேல்முருகன் ஆடி கிருத்திகை முப்பத்தைந்தாம் ஆண்டு திருவிழா மிக அதிவிமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாதஸ்வரம், பம்பை மற்றும் சிலம்பாட்டம், கேரள செண்டமேளம் அதிவிமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டையில் உள்ள அண்ணா சிலை கூண்டின் மேல் ஏறி அலப்பறையில் ஈடுபட்டுள்ளார். புதுக்கோட்டையில் உள்ள அண்ணா சிலை கூண்டின் மேல் ஏறி அலப்பறையில் ஈடுபட்டவாறு கால் மேல் கால் போட்டுக்கொண்டு படுத்து கிடந்துள்ளார். இது குறித்து டவுன் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மது போதையில் இருந்த நாகராஜனை கீழே இறங்கி வரும்படி அறிவுறுத்தியுள்ளனர். இருப்பினும் நாகராஜன் கூண்டின் மேல் படுத்துக்கொண்டு கீழே இறங்காமல் அடம் பிடித்தவாறு இருந்துள்ளார். இதையடுத்து போலீசார் நாகராஜனை வலுக்கட்டாயமாக கீழே இறக்கினர். அப்பொழுது நாகராஜன் தடுமாறி விழுந்ததில் லேசான காயம் ஏற்பட்டது. இதையடுத்து அவரை மீட்ட போலீசார் புதுக்கோட்டை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கோவையில் சொந்த காலில் பெண்கள் எனும் கருத்தரங்கம் நடைபெற்றது. கோவையில் சொந்த காலில் பெண்கள் எனும் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர் பேராசிரியர் சுபவீர பாண்டியன் கலந்து கொண்டு பெண் கல்வி முன்னேற்றம், தொழில் முனைவில் பெண்கள் சார்ந்த உரிமைகள் குறித்து பேசினார். கோவையில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஜவாஹிருல்லா பேட்டியளித்துள்ளார். கோவை மாநகர் உக்கடம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் மேம்பால பணிகளுக்கான சிஎம்சி காலனி குடியிருப்புகள் அகற்றப்பட்டு அங்கு வசித்த மக்களுக்கு வேறு இடத்தில் தகர கொட்டகை அமைத்து தரப்பட்டது. மேம்பால பணிகள் முடிந்த உடனேயே அதே இடத்தில் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும் என மாநகராட்சி நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மேம்பால பணிகள் ஏறத்தாழ நிறைவுற்ற போதிலும் குடியிருப்புகள் கட்டித்தரப்படவில்லை. இதனால் சுமார் நான்காண்டுகளுக்கு மேலாக அந்த மக்கள் தகர கொட்டகையிலேயே வசித்து வருகின்றனர். இது சம்பந்தமாக மாநகராட்சி நிர்வாகம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருச்சி மாவட்டம் முசிறியில் பயணிகள் குழந்தைகளுடன் ஒரு மணி நேரம் பெரும் அவதியடைந்தனர். சென்னையில் உள்ள டிபிஐ அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்கள் இன்று முற்றுகை போராட்டம் நடத்தவுள்ளனர். இந்நிலையில் போலீசார் ஆறு பெண் ஆசிரியர்களை சென்னை செல்லக்கூடாது என எச்சரித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இதில் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகராஜ் வீட்டு காவலில் வைக்கப்பட்டார். இந்த சம்பவம் காரணமாக தனியார் சொகுசு பேருந்தை முசிறி துறையூர் பைபாஸ் சாலையில் சுமார் ஒரு மணி நேரம் நிறுத்தி வைத்திருந்தனர். இதில் கை குழந்தைகளை வைத்திருந்த பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகினர். கோவையில் சட்டவிரோதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட இருநூறு கோடி மதிப்பிலான நிலம் மீட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
கோவை மாநகராட்சி வடக்கு மண்டல பகுதிக்குட்பட்ட சரவணம்பட்டியில் சகாரா சிட்டி டெவலப்பர்ஸ் என்ற தனியார் நிறுவனம் வீட்டு மனைகளை விற்றிருக்கின்றது. இந்நிலையில் சஹாரா சிட்டி டெவலப்பர்ஸ் மாநகராட்சிக்கு சொந்தமாக ஒப்படைக்கப்பட்ட இடத்தை ஆக்கிரமித்துள்ளனர். மேலும் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சாலை மேம்பாடு உள்ளிட்ட பணிகளை மேற்கொள்ளும் பொழுது ஆக்கிரமிப்பு செய்தது தெரிய வந்தது. இதனை உயர் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு ஆக்கிரமிப்பு நிலங்களை மீட்க ஆவணை பெற்றிருக்கின்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஊர் மக்கள் இன்று குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் மீன் மொத்த வியாபார இடைத்தரகர் சந்தை நிறுவ இருப்பதால் அப்பகுதியில் வாழும் மக்கள் சுகாதார சீர்கேடு, காற்று மாசுமயமாகுதல், தெருநாய் தொல்லை, போக்குவரத்து நெரிசல் ஆகியவற்றிற்கு ஆளாகி இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதால் அதனை தடுத்து நிறுத்த வேண்டும் என பகுதி மக்கள் குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். கிருஷ்ணகிரி அருகே பாலமுருகன் திருக்கோவிலில் ஆடி கிருத்திகை திருவிழாவையொட்டி மார்பில் உலக்கையால் மஞ்சள் இடித்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஜெகதேவி கிராமத்தின் மலையடிவாரத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலமுருகர் திருக்கோவிலில் எழுபத்து ஒன்பதாம் ஆடி கிருத்திகை விழா கொடியேற்றத்துடன் துவங்கி பல்வேறு கட்ட பூஜைகளுடன் நடைபெற்று வந்தது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மார்பில் உரல் வைத்து உலக்கை கொண்டு மஞ்சள் இடிக்கும் விழா நடைபெற்றது. கன்னியாகுமரியில் பல ஆண்டுகளாக குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் அருகே பாதாள குழி கண்டு கொள்ளாததால் மாநகராட்சியை கண்டித்து பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தின் முன்புள்ள தேசிய நெடுஞ்சாலையில் குடிநீர் வெளியேறும் பெரிய குழாயில் பல ஆண்டுகளாக உடைந்து குடிநீர் வீணாய் சாலையில் ஓடுவதால் பெரிய பாதாள குழி ஏற்பட்டு வாகனத்தில் செல்லுபவர்கள் பெரும் துயரத்திற்கு ஆளாகி வருகின்றனர். மாநகராட்சி ஆணையர் மற்றும் அதிகாரிகள் இந்த சாலை வழியாக சொகுசு காரில் குடிநீர் நிலையத்திற்கு ஆய்வுக்காக வந்து செல்கின்றனர். ஆனால் குடிநீர் வீணாகி செல்வதை கண்டு கொள்ளாததை வெளிக்கொண்டு வர தமிழன் தொலைக்காட்சிக்கு மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குரோம்பேட்டையில் இந்து திராவிட மக்கள் கட்சி இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் மாநில செயல் வீரர்கள் மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை தனியார் மண்டபத்தில் இந்து திராவிட மக்கள் கட்சி இந்து திருக்கோயில் கூட்டமைப்பின் மாநில செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் விநாயகர் சதுர்த்தி விழா ஆலோசனை கூட்டம் நிறுவனரும் தேசிய தலைவருமான டாக்டர் ரமேஷ் பாபுஜி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா எவ்வாறு கொண்டாடப்பட வேண்டும் என பல்வேறு ஆலோசனைகள் குறித்து சிறப்புரையாற்றினர். திருவண்ணாமலை ஆடி கிருத்திகை முன்னிட்டு அருள்மிகு வடவீதி சுப்பிரமணிய சுவாமிக்கு ஐநூற்றி எட்டு பாலபிஷேகம் மற்றும் காவடி எடுத்து பக்தர்கள் நேர்த்திக் கடனை நிறைவேற்றினர். திருவண்ணாமலை நகரம் சின்னக்கடை திருப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு வடவீதி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் ஆடி கிருத்திகை திருவிழாவை விழாக்குழுவினர் மாதவன், பரமேஸ்வரி, பிரகாஷ், குணா, மணிகண்டன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. மற்றும் திருக்கோயில் அர்ச்சகர் அருணாச்சல குருக்கள், சங்கர் குருக்கள் கலந்து கொண்டு விழாவினை தீபாராதனை காண்பித்து துவக்கி வைத்தனர்.
மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் இருநூற்றி இருபத்தி ஏழு மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. மதுரை திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் முன்னாள் மாணவர்கள் நாளாகவும் கல்லூரி நிறுவனர் நாளாகவும் கொண்டாடப்படும் வகை கல்லூரி நிறுவனர் நாளாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் முன்னாள் மாணவர்கள் அறக்கட்டளையின் கீழ் ஏழை எளிய மாணவ மாணவியர்களின் கல்விக்கும் அவர்களுடைய திறன் மேம்பாட்டிற்கும் ஆண்டுதோறும் அறக்கட்டளை மூலம் லட்சக்கணக்கான ரூபாய் நிதி வழங்கப்பட்டு வருகிறது குறிப்பிடத்தக்கது. காரைக்குடி குளோபல் மிஷன் மருத்துவமனையில் சிறுநீர் பையில் உள்ள நானூறு கிராம் அளவுள்ள கல்லை அகற்றி சாதனை படைத்துள்ளனர். திருப்பத்தூரை சேர்ந்த கருப்பையா, வயது எண்பத்து நான்கு. இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சிறுநீர் சரியாக வெளியேறவில்லை என்று வலி இருப்பதாகவும் குளோபல் மெஷின் மருத்துவமனைக்கு வந்திருந்தார். அப்பொழுது அவரை பரிசோதித்து பார்க்கும் பொழுது சிறுநீர் பையில் பெரிய அளவில் கல் இருப்பது தெரிய வந்தது. உடனடியாக அவருக்கு நவீன முறையில் அறுவை சிகிச்சை செய்து சிறுநீர் பையில் நானூறு கிராம் எடையுள்ள கல்லை வெற்றிகரமாக அகற்றினர். குமரி மாவட்டம் சார்பில் தமிழக அரசு வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. குமரி மாவட்டத்தில் பத்தாண்டுகளுக்கு மேலாக தினக்கூலிகளாக பணியாற்றும் தங்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு பல்நோக்கு மருத்துவ பணியாளர்கள் சங்கம் குமரி மாவட்டம் சார்பில் இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட சுகாதார இணை இயக்குநர் அலுவலகம் முன்பு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டன. மேலும் இலவச தையல் இயந்திரம் கோரி மனு அளித்த பெண்ணிற்கு உடனடி நடவடிக்கை மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியரின் விருப்புரிமை கொடை நிதியிலிருந்து தையல் இயந்திரத்தை மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி வழங்கினார். விருதாச்சலம் அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் ஆடிப்பூர திருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் புகழ்பெற்ற அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் திருக்கோவில் ஆண்டுதோறும் ஆடிப்பூர பெருவிழா மற்றும் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெறும். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து வருகின்ற ஆறாம் தேதியன்று தேரோட்டமும் எட்டாம் தேதியன்று திருக்கல்யாணமும் நடைபெறும். விழாவினை இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் விழா குழுவினர் செய்து வருகின்றனர். சங்கராபுரம் அருகே ஆலமரத்திற்கு ஆட்டோ ஓட்டுநர் உயிர் கொடுத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வடசெட்டிந்தல் கிராமத்தை சேர்ந்த மயிலாம்பாறை மாரி என்பவர் இதே பகுதியில் ஆட்டோ ஓட்டுநராகவும் சமூக ஆர்வலராகவும் இருந்து வருகிறார். இந்நிலையில் மயிலம்பாறை மாரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த பொதுநல மனுவில், எங்கள் ஊரில் நெடுஞ்சாலையிலிருந்து பதினைந்து மீட்டர் தூரத்தில் மயிலம்பாறை எனுமிடத்தில் ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆலமரம் உள்ளது. இந்த மரத்தை வெட்ட எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் உள்ளிட்டோருக்கு மனு கொடுத்துள்ளார்.
திருவண்ணாமலை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் அண்ணா நகர் கிளை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாவட்ட தலைவர் முகமது ரியாஸ் தலைமையில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்கள் மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் மற்றும் மாநில செயலாளர் முகமது யூசுப் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் ஷமையுல்லா உட்பட இஸ்லாமியர்கள் மற்றும் இஸ்லாமிய பெண்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். சங்கராபுரம் அருகே பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள வடபொன்பரப்பி சார் பதிவாளர் அலுவலகத்தில் சப் ரிஜிஸ்டராக பணியாற்றி வரும் மணிராஜ் என்பவர் முறையான ஆவணங்களை கொண்டு பத்திரப்பதிவு செய்யாமல் ஆவண எழுத்தர்களான சேகர் மற்றும் சேட்டு ஆகியவர்களிடம் லஞ்சம் பெற்றுக்கொண்டு போலி ஆவணங்கள் மூலம் பத்திரப்பதிவு செய்வதாக கூறி பொதுமக்கள் சார் பதிவாளர் அலுவலகம் எதிரில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீடூரில் மர்ம நபர்கள் கூரை வீட்டை தீ வைத்ததால் வீடு எரிந்து பொருட்கள் சேதமடைந்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்துள்ளது நீடூர் இக்பால் தெருவில் வசித்து வருபவர் சாந்தி. இந்நிலையில் சாந்தி வீட்டில் நேற்று நள்ளிரவு தூங்கிக் கொண்டிருந்த போது மர்ம நபர்கள் வீட்டின் பின்புறத்தில் தீ வைத்துள்ளனர். இதனையடுத்து வீடு தீப்பிடித்தெரிந்துள்ளது. இதனால் வீடு முழுவதும் எரிந்து வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் எரிந்து சாம்பலானது. எனவே அரசு வீட்டை கொளுத்திய மர்ம நபர்களை பிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க அரசிற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தாராபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமை தாராபுரம் ஒன்றிய குழு தலைவர் எஸ் வி செந்தில்குமார் ஆய்வு செய்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மின்சார வாரியம், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை என பதினான்கு துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் முகாம் அமைத்து ஆய்வு செய்தனர். கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து காத்திருப்போர் கூடம் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து காத்திருப்போர் கூடம் அமைப்பதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்வில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி சீனிவாசன் கலந்து கொண்டார். இந்நிகழ்வில் கோவை அரசு மருத்துவமனை முதல்வர் நிர்மலா உட்பட பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். காட்டுமன்னார் கோவிலில் பன்னாட்டு லயன்ஸ் அரிமா சங்கம் முப்பெரும் விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயிலில் பன்னாட்டு லயன்ஸ் அரிமா சங்கம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்து அரிமா ஆண்டின் புதிய பொறுப்பாளர்கள் சேவை பணியேற்பு விழா, புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை விழா மற்றும் சேவை திட்ட தொடக்க விழா என முப்பெரும் விழா டாக்டர் மணிமஹாலில் நடைபெற்றது. விழாவிற்கான ஆண்டின் அரிமா சங்க தலைவர் ஸ்ரீதர் தலைமை தாங்கினார். காட்டுமன்னார் கோயில் புதிய அரிமா சங்க தலைவராக டி ஹிலூர் முகமது, நிர்வாக செயலாளராக ஆர் யஷ்வந்த்குமார், சேவை செயலாளராக பி நடன சபாபதி, பொருளாளராக ஏ பாலசுப்ரமணியம் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக முன்னாள் கூட்டுறவு மாவட்ட தலைவர் ராஜன், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் சரவணன், கீதா கமலக்கண்ணன், ஒருங்கிணைப்பாளர் சுரேஷன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் அரசு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை பாராட்டி ரொக்க பரிசுகளும், ஏழை எளிய மக்களுக்கு அரிசி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும், அரசு பள்ளிகளுக்கு மேஜை மற்றும் டேபிள் ஃபேன் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.